இப்போ சிஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து திருத்தணி போயிட்டு வந்தோம் இல்லைங்க. அதுலேருந்து எனக்கு ஒரே உடம்பெல்லாம் வலி, இடுப்பு வலிங்க. எங்கள் அக்கா ஒருத்தவங்க சொன்னாங்க, கருப்பு உளுந்தில் ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்க சரியாயிடும்னாங்க. கருப்பு உளுந்தில் ரசமா கொழ கொழன்ல இருக்கும் அப்படின்னா, இல்லை இல்லை நல்லாவே இருக்கும், செஞ்சு பாருங்க அப்படின்னாங்க. நானும் ட்ரை பண்ணலான்ட்டு எடுத்துட்டேங்க. கருப்பு உளுந்தை நல்லா செவக்க வறுத்தாச்சு. மிளகு, சீரகம், தேவையான அளவுக்கு பூண்டு, காஞ்ச மிளகாலாம் போட்டு நல்லா ட்ரை வானலில் வறுத்துட்டு அதை மிக்சியில் தூள் பண்ணிட்டு வந்துடணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருப்போம்ல ரசத்துக்காக தண்ணி, உப்பு, புளி எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருப்போம். அதை ஒரு கடுவும் பெருங்காயமும் போட்டு தாளிச்சிக்கலாம். தாளித்து கொட்டிட்ட பிறகு அந்த தண்ணியை ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கருப்பு உளுந்து, அந்த ரசத்துக்கான ஐட்டம்லாம் தூள் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கொதி வரட்டும். கொஞ்சமாக கொதி வந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கணும். இறக்கியாச்சுங்க. நானும் ரசம் குழ குழன்னு இருக்கும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் நல்லாவே இருந்தது. வாசனையாக நல்லா இருந்தது. இடுப்பு வலி கூட சரியாயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.